विघ्नविनायकमूर्ति की जय। जानकीकान्तस्मरणं गोपिका जीवनस्मरणं नमः पार्वतीपतये। सद्गुरुनाथ महाराज की, आञ्जनेयमूर्ति की। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनमृगमणीयविग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनम्। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिर्नमत राक्षसान्तकम्। वेदवेद्ये परे पुंसि जाते दशरथात्मजे वेदः प्राचेतसादासीत् साक्षाद् रामायणात्मना। वैदेही सहितं सुरद्रुमतले रैमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम्। अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम।
सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। ओम श्री सीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्राय परब्रह्मणे नमः। ओम सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्यै नमः। ओम हनुमते नमः। श्रीहरये नमः। तपस्वाध्यायनिरतं तपस्वी वाग्विदां वरं नारदं परिपप्रच्छ वाल्मीकिर्मुनिपुङ्गवं। कोऽन्वस्मिन् साम्प्रतं लोके गुणवान् कश्च वीर्यवान् धर्मज्ञश्च कृतज्ञश्च सत्यवाक्यो दृढव्रतः चारित्रेण च को युक्तः सर्वभूतेषु को हितः विद्वान् कः कः समर्थश्च कस्यैकप्रियदर्शनः आत्मवान् को जितक्रोधः द्युतिमान् को न सूयकः कस्य बिभ्यति देवाश्च जातरोषस्य संयुगे एतदिच्छाम्यहं श्रोतुं परं कौतूहलं हि मे। महर्षे त्वं समर्थोऽसि ज्ञातुमेवं विधं नरम्। கொங்குமலி கருங்குழலால் கோசலை தன் குலமதலால் தங்கு பெரும் புகழ் ஜனகன் திருமருகாதாசரதி கங்கையிலும் தீர்த்தமலி கணபுரத்தன் கருமணியே எங்கள் குலத்தின் அமுதே ராகவனே தாலேலோ.
ஸ்ரீயப்பதியான பரம கருணா கருணாமூர்த்தியான பகவான் திரேதாயுகத்துல பதித பாவனாக ஸ்ரீ ராமாவதாரம் பண்ணின சரித்திரத்தை மகரிஷி வால்மீகி ராமாயணமாக செய்தார். பின்பு நம் தேசத்துல வந்த எல்லா மகான்களும் பக்தர்களும் அதை பின்பற்றி பல ராமாயணம் செய்தார்கள். காவியமா செய்தார்கள், நாடகமா செய்தார்கள், சங்கீதத்துல கீர்த்தனையா பண்ணினார்கள், நாமாவளியில அந்த சரித்திரத்தை சொன்னார்கள், குணத்தை சொன்னார்கள். இன்றளவும் அது பிரசித்தியா கடைபிடிக்கப்படுகிறது. இப்படி ஒரு ராமநவமி உற்சவம் கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. எத்தனையோ ஃபண்ட்ஸு, எத்தனையோ ஸ்கீம் அப்படிங்கிற பேர்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அந்த ஸ்கீம் நடந்ததா, அந்த ஃபண்ட்ஸு அதுக்கு ஒதுக்கப்பட்டதா, அது நட ஒழுங்கா நடக்கிறதா, அப்படியே ஒழுங்கா நடந்தாலே எத்தனை வருஷம் நடக்கும்? உலகம் முழுக்க உள்ள ஹிஸ்டரி எடுத்து பார்க்கணும், அப்பதான் நான் சொல்றது புரியும். இந்த ராமாயணத்துக்குன்னு யாராவது ஏதாவது டெபாசிட் பண்ணி வச்சிருக்காளா? அஞ்சு வருஷ திட்டத்துல யாராவது கவர்மெண்ட் பணம் ஒதுக்கிறதா? இல்ல யாராவது வெளிநாட்டிலேருந்து இது மூலமா ட்ரஸ்ட் மூலமா பணம் அனுப்பிச்சு இந்த ராமாயணத்தெல்லாம் செய்யுங்க, ஓஎன்ஜி இதோ இதெல்லாம் சொல்றீங்களே நீங்க, அது மாதிரிலாம் பணம் அனுப்பிச்சு இந்த ராமாயணத்தை செய்யுங்கோ அப்படின்னு யாராவது பெரும் பணத்தை ஒதுக்குறாளா? கரெக்டா உலகம் முழுக்க ராமநவமி வரத்தே இந்த ராமாயண உபன்யாசம் நடக்கிறது. எல்லா ஊர்லயும் ராமாயண கதை சொல்றோம், எல்லா மக்களும் இந்த ராமநவமியை கொண்டாடுறார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுறதுனாலதான். அடிப்படையிலேயே மனிதர்கள் எல்லாருக்குமே அந்த எண்ணம் உண்டு, நல்லவனா இருக்கணும் அப்படின்னு. நம்மளை ஒருத்தர் தொந்தரவு பண்றதே தான் நாமும் அவளை பதிலுக்கு தொந்தரவு பண்ணணும்னு நமக்கு தோன்றது. பொதுவா ஒருத்தன் கெட்டவனா இருந்தான்னா அவனால பல பேர்களுடைய மன நிம்மதி கெடும். கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும் இதை. அவனை சுத்தி இருக்கிறவாளுடைய மன நிம்மதி கெட்டு போகும். ஒருத்தன் நல்லவனா இருந்தான்னா அவனை சுத்தி இருக்கிறவா எல்லாரும் சாந்தியோட இருப்பான்.
நம்ம சாஸ்திரங்கள்லாம் நல்லவனா இருக்கணும்னு சொல்றது. இன்றளவும் பாமர ஜனங்கள் கூட ஒரு தாய் தந்தையர்கள் குழந்தைய பெத்து அது கலெக்டர் ஆகணும்னோ, அது டாக்டர் ஆகணும்னோ, அது வந்து ராஜாவாகணும்னோ, எம்பி ஆகணும்னோ, மந்திரி ஆகணும்னோ பிறந்த உடனே யாருமே கொஞ்ச நாள் ஆசைப்படுறதில்லை. பின்னாடி வேணா அதெல்லாம் தோணலாம். பிறந்து பத்து பன்னெண்டு வயசு பிறந்தும் அவர்கள் மனசுல எப்படி இருக்கும்னா நல்லவனா இருக்கணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த குழந்தை நல்லவனா இருக்கணும் அப்படின்னு. இது நம்ம தேசத்தினுடைய அடையாளம். இதுக்கு அடிப்படை எது அப்படின்னா தர்மங்கள் தான். தர்மங்கள் தான் இதுக்கு அடிப்படை. வேதத்திலேருந்து ஆரம்பிச்சு இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். சத்யான்ன பிரமதிதவ்யம், தர்மான்ன பிரமதிதவ்யம், குசலான்ன பிரமதிதவ்யம், பூத்தீன பிரமதிதவ்யம், சுவாத்தியாய பிரவச்சனாபியான்ன பிரமதிதவ்யம், தேவ பிதிருகாரியாபியான்ன பிரமதிதவ்யம், சத்யம் வத தர்மஞ்சர மாத்ருதேவோ பவ பிதிருதேவோ பவ. இப்படி ஆரம்பிச்சா திரும்ப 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 சொல்லிண்டே இருக்கும். திரும்ப திரும்ப அது எந்த மொழியில உள்ள நீதி போதனைகளா இருந்தாலும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அரசை அறம் செய்ய விரும்பு. எத்தனை மொழிகள் எடுத்து பாருங்க. நரசிம்ம மேத்தா அப்படின்னு குஜராத்ல ஒருத்தர், வைஷ்ணவ ஜனத்தோன்னு ஒரு பாட்டு பிரசித்தமான, ஜிஹ்வாதகி அசத்தியன போலேங்கிறார். அந்த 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 கீர்த்தனையில சொல்லும் போது என் நாக்க வெட்டினாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். ஜிஹ்வாதகி அசத்தியன போல பரஸ்திரி, பிற பெண்கள் எல்லாரும் எனக்கு அம்மாவுக்கு சமானம். இது மாதிரி உள்ள எண்ணங்கள்லாம் அங்கங்க அப்படியே விதைச்சுட்டு போயிருக்கார்கள் மகான்கள்லாம். இதுக்கெல்லாம் மூலம் எதுன்னு நாம பார்த்தோம்னா ராமாவதாரம் தான், ராமாயணம் தான் மூலம். அப்படி வாழ்ந்து காமிச்சிருக்கா பகவான். காட்டுக்கு போனான் ராமன் அப்படின்னு உடனே, தசரதன் காட்டுக்கு அனுப்பிச்சான் அப்படின்னு உடனே பரதன் வந்து கேட்கிறான், என்ன குற்றம் பண்ணினா காட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்னா, பிறர் மனைவியை நோக்கினா காட்டுக்கு அனுப்புவார்கள், அவனை மனித குலத்திலேருந்து ஒதுக்கி வச்சிருவார்கள் பிறர் மனைவியை நோக்கினா. இது ராஜ தண்டனை. பரதன் சொல்றான், நராம பரதாராம்ச சக்ஷுர்பியாமபி பஷ்யதி. ராமன் கண்ணால கூட பிற பெண்களை பார்க்க மாட்டானே அம்மா.
பிறர் மனைவியை கண்ணால கூட பார்க்க மாட்டான். கண்ணால பார்க்காம எல்லாரும் என்ன காதாலையா பாப்பா? சச்சுர்பியாமபி பஷ்யதி அப்படின்னு சொல்லுவானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பார்க்கறது வேற, நோக்கிறது வேற. ஒருத்தரை பா உத்து பார்க்கறது வேற, போற போக்குல பார்த்துன்னு போறதுங்கிறது வேற. இந்த உத்து பார்க்கிற விஷயத்தை சொல்லல, போற போக்குல கூட ராமன் பார்க்க மாட்டான். சாதாரணமா ஒரு மனிதன் மனிதனா பார்க்கிறோமோ அப்படி கூட ராமன் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொன்னா அந்த சரித்திரம் எப்ப ஏற்பட்டதா இருக்கணும். அந்த சரித்திரத்தை நாம சொன்னாதான், அந்த சரித்திரத்தை நாம கேட்டாதான், அந்த குணங்களை நாம தெரிஞ்சிருந்தாதான் அது போல இருக்கணுங்கிற எண்ணம் வரும். அயோக்கிய பயலோட கதையை படிச்சு அயோக்கிய பயலோட பழகி அயோக்கிய பயல்கள் நடிச்ச படத்தை பார்த்தோம்னா அந்த புத்தி தான் வரும். அப்புறம் நிம்மதி கெட்டு போகும் சமூகத்துல, சமுதாயத்துல. என்ன ஏன் போகாது? எல்லார் மனசுலையும் மிருக சுபாவம் இருக்கு. அதை தூண்டுற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. அதை அடக்கிட்டு மனிதனா வளர்த்துக்குள்ள சூழ்நிலைகளை தான் அமைச்சு கொடுக்கணும். இதுதான் ஒரு ராஜா சமுதாயத்தோட கடமை. நாம அதை சமுதாயம் செய்யறது இன்னைக்கு இது மாதிரி ஒண்ணு ஒன்னு ரெண்டு கதைகள், நாடகங்கள், சீரியல்கள், சினிமாக்கள் இவைகள்லாம் வரத்தே ஜனங்களுக்கு மனசுல ஒரு விகாரம் தோன்றது. நல்ல சரித்திரங்களை கேட்கும் போது, நல்ல கதைகளை படிக்கும் போது, நல்ல காட்சிகளை பார்க்கும்போது மனசுல ஒரு அமைதி ஏற்படுறது. நல்லவனா இருக்கணும் அப்படின்னு தோன்றது. ஏன்னா விவேகத்துக்கு மூலம் சத்சங்கம், அவிவேகத்துக்கு மூலம் துசங்கம். நல்ல சத்சங்கத்துல இருந்தா தான் விவேக புத்தி இருக்கும், விவேச்சன புத்தின்னு பேர். அதுக்கு எது மூலம் அப்படின்னா சத்சங்கம் தான் மூலம். அவிவேகத்துக்கு எது மூலம்னால் துசங்கம் தான் மூலம். அப்ப சத்சங்கம் தான் நமக்கு தேவை. சத்சங்கம் ராமாயணம் மூலமா தான் நமக்கு அமையணும்னு நம்ம பெரியோர்கள்லாம் நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கார்கள். அது மாதிரி ஒரு சரித்திரம் அது. அதனால எல்லா மொழியிலையும் இந்த ராமாயணம் மொழி பெயர்க்கப்பட்டது. இந்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டு விதமா சொல்லலாம். ஒரு செய்யுள எடுத்து அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்றதுங்கிறது ஒரு வகை.
இத பல மொழிகள்ல எழுதினவர்கள் அப்படி பண்ணல. மூலமான வால்மீகி ராமாயணத்தை தான் படிச்சு அதை அனுபவிச்சு தான் உள்வாங்கின விஷயத்தை வெளியில சொன்னார்கள். தான் அனுபவிச்சுட்டு, அனுபவிக்காம பேசல. இதோட இதுக்கு உதாரணம் எல்லாருமே தான் கம்பர் எடுத்து சொல்றேன் நான். கம்பரோட கம்பராமாயணத்தை அவர் ஆரம்பிக்கும் போதே உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெருத்தலும் நிலை நீக்கலும் நீங்களும், இந்த உலகத்துல சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த காரியம் நடக்கிறது. யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்த விஷம் விசந்தி தத் விஜிஜ்ஞாசஸ்வ தத் பிரம்மேதி. இந்த உபனிஷத் வாக்கியத்தை எடுத்துதான் கம்பராமாயணம் முதல் பாடல் சொல்றாரு. ஒரு ஆச்சரியம். எங்க மதம் தமிழ் மதம்ங்கிறான், எங்களுக்கு மூலம் வேதம் இல்லைங்கிறான், சமஸ்கிருதமும் தமிழும் வெவ்வேறுங்கிறான். வெவ்வேறு தான், ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சது. எந்த தமிழ் காவியத்தை எடுத்தாலும் அதனுடைய பாடல்கள்ல முதல் பாடல்கள் எடுத்தா வேதத்துல உள்ள பொருளை அது சொல்றது அப்படிங்கிறத நான் நிரூபிச்சுட்டே வரலாம். குறள் எடுத்துக்கோ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகாராதி க்ஷகாராந்தம். அகர முதல அப்படின்னா ஆன், அ அப்படின்னா ஒரு எழுத்து இல்லை, அ அப்படின்னா பகவான் அர்த்தம். வியாக்கரண சாஸ்திரத்துல ஐ ஊன்னு ரிலுக்கு ஏவோம் ஐ அவுச் அய வரட் இது மகேஸ்வராணி சூத்ராணின்னு ஆவணி ஆவட்ட தண்ணிக்கு சொல்லுவோம். அதை வியாக்கரண சூத்திரம் இது. இது பகவான். அதனால அவர் என்ன சொல்றார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான்கிறார். ஆதினா பரம்பொருள், நிர்குண பிரம்மத்தை சொல்ற விஷயம் இது. இதாச்சா? சேக்கிழாருடைய பெரிய புராணத்தை எடுத்தா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இது சேக்கிழாருடைய பெரிய புராணம். உலகெல்லாம், இதுக்கு அர்த்தம் புரியும். உணர்ந்து ஓதற்கு அரியவன். உணர்ந்து அப்படின்னா மனசுனால அறியறது, ஓதுவது அப்படின்னா வாக்குனால அறிவது.
மனசுனால அறியறது, வாக்குனால அறியறது, சொல்லால அறியறது, இந்த ரெண்டு வகைதான். இதால பிரம்மத்தை அறிய முடியாதுன்னு வேதம் சொல்றது. அதனால உணர்ந்து ஓதற்கு அரியவன்கிறார், அறிய முடியாதுங்கிறார் அவர். வேதம் எங்க சொல்றது அப்படின்னா எதோ எதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹா ஆனந்தம் பிரம்மனோ வித்வான் அப்படிங்கிறது உபனிஷத்து. வாக்குக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டதான பரம்பொருள் அப்படின்னு எந்த பரபிரம்மத்தை பத்தி உபனிஷத்து சொல்றதோ அது அப்படியே சொல்றார் சேக்கிழார். இது மாதிரி நான் அடுத்துதான் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஆனா சொல்ல போறேன் எல்லாத்தையும். திருப்பி இந்த தமிழும் சமஸ்கிருதமும் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குங்கிறது உலகத்துக்கு தெரியணும். வேதம்தான் எல்லாத்துக்கும் மூலம்ங்கிறதும் ஜனங்களுக்கு தெரியணும், பாமர ஜனங்களுக்கு. இதுல கம்பர் சொல்லும் போது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற செயலை எந்த பரம்பொருளானது தன்னுடைய சுபாவமா விளையாட்டா வச்சுருக்கோ அந்த பரம்பொருளை நாங்க சரணமடைகிறோம். உலகெல்லாம் உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்கிலா அழகிலா விளையாட்டுடையார் அன்னவர் தலைவருக்கே சரண் நாங்களே. இது ஒரு விஷயம். இதுல விளையாட்டு உடையார் இந்த பரபிரம்மத்துக்கு படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிறது சுபாவம். லோகவத்து லீலா கைவல்யம் அப்படிங்கிறது உபனிஷத்து சாஸ்திரம். நாராயண பட்டத்ரி நாராயணியத்துல சொல்லும் போது கஷ்டாத்தே சிருஷ்டி சேஷ்டாங்கிறார். பகுதர பவகே ராவஹா ஜீவபாஜா இத்தியேவம் பூர்வமாலோசிதம் அஜிதமயா நைவ மத்தியாபிதாமே. கவனிச்சேன்னா எல்லாரும் சொல்றது ஒரே மாதிரி இருக்கும், மொழிதான் வித்தியாசப்படுமே தவிர கண்டென்ட் ஒன்றுதான். ஏன்னா எல்லாத்துக்கும் மூலம் வேதம் தானே, அந்த வேதத்திலிருந்து தானே இவ அடுக்கிறா. அதனால இது வந்து பிரம்மத்துக்கு விளையாட்டு. சரி, நாம என்ன பண்ணணும்? அந்த பிரம்மத்தை சரணம் அடையணும். ராமாவதாரம் ராம பிரம்மம், பகவான் பரமாத்மா. அந்த பரமாத்மாவை எதுக்கு சரணம் அடையணும் அப்படின்னா, பரமாத்மாவை சரணம் அடைஞ்சா நாம் பரகதியை அடையலாம், சகல கஷ்டத்திலிருந்தும் விலகலாம்னு சாஸ்திரம் சொன்னாலும் அந்த பரமாத்மாவே தன் வாக்குனால சொன்ன ஒரு அவதாரம் ராமாவதாரம். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமியே தத் விரதம் மம. என்ன ஒரு தடவை ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணினான்னா அபயம் சர்வபூதேபியா, எல்லாத்திலிருந்தும் நான் காப்பாத்துறேன். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம்னு அர்த்தம். இங்க லோகரீதியான பயம் இல்ல, மரண பயம், ஜனன பயம், ஜென்ம பயம், இதை நான் போக்கறேன் அப்படிங்கிறான் பகவான். அதை முதல் பாட்டுல சொன்னார். அடுத்தது வால்மீகியோட வால்மீகி ராமாயணத்தை படிச்சு அதை அனுபவிச்சு அதை ஆசையினாலதான் இந்த ராமாயணத்தை பண்றேன்னு சொல்றார். வாங்கரும் பாதம்னா அங்கும் வகுத்த வான்மீகி என்பார் தீங்கவிச்செவிகல்லார தேவரும் பருகச் செய்தான். எவ்வளோ பெரிய ஒரு புத்திசாலி, எவ்வளோ பெரிய ஒரு பக்தர், எவ்வளோ பெரிய ஒரு பாவுகர், எவ்வளோ பெரிய ரசிகர். யாரு? நம்ம பிரதம மந்திரி. கரெக்டா கம்பராமாயணத்தை பிடிச்சார் பாருங்க. இந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை பண்ற சமயத்துல இந்த ஓட்டுக்கெல்லாம் இல்ல, முட்டாள் பசங்களுக்கு அது புரியாது. வால்மீகி ராமாயணத்துக்கு அடுத்த ஸ்தானம் எதுன்னா கம்பராமாயணம் தான். பழமையானது, உயர்வானது. அதனால வால்மீகி ராமாயணம் அயோத்தியில நடக்கிறது. தமிழ்நாட்டுல கம்பராமாயணத்தை சிரவணம் பண்ணிட்டு ராமனுடைய குலதெய்வமான ரங்கநாதனை தரிசனம் பண்ணிட்டு கிளம்பி போய் பட்டாபிஷேகம் பண்ணணும் ராமனுக்கு. ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகு குலதெய்வத்தம் அப்படிங்கிறான் பகவான். இந்த ரங்கநாதரை பத்தி சொல்லும் போதே இது இக்ஷ்வாகு வம்சத்தோட குலதெய்வம் விபீஷணா அப்படின்னு. இந்த வால்மீகி ராமாயணத்தை அனுசரிச்சு கம்பர் பண்ணினார் அப்படின்னு. கம்பர் தான் முதல்ல பின்னாடி ராமாயணம் பண்ணினது. வால்மீகி எப்படி பண்ணினார்? வாங்கரும் பாதம் நான்கு. நான்கு பாதம்னா நாலு வேதம். வாங்க அரும் பாதம் நான்கு அப்படின்னா என்ன? வாங்க அரும்னா ஒரு செய்யுள் வால்மீகி எழுதினார்னா அதை இன்னொருத்தர் மாற்ற முடியாதுன்னு அர்த்தம். வேதம் இருக்கே, வேதத்துல இடைச்சொருகளே கிடையாது. உலகத்துல உள்ள எல்லா காவியத்திலையும் இடைச்சொருகள் உண்டு. இடைச்சொருகள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு ஒரு மூலமான ஒரு பகுதியில நடுப்புல நம்ம கருத்தை கொண்டு சேர்க்கிறது, பொய்யான கருத்தை உண்மையோட சேர்த்து விட்டுறது. மிளகுல வந்து பப்பாளி விதையை கலக்கிற மாதிரி.
மிளகு விற்கிறத அதுல பப்பாளி விதையை கலந்துருவான். ருத்ராட்சத்தை இழந்தங்கோட்டையை கலந்து விட்டுருவான். ருத்ராட்சம் இருக்கு பாருங்க, அதுல முழுக்க விற்கிறது எதுன்னா இழந்தங்கோட்டை தான். இழந்த பழத்தோட கொட்டை அவ்வளோ சீப்பு, அவ்வளோ நன்னா இருக்கும். இது ருத்ராட்சம் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு எப்படி ருத்ராட்சம் கொடுப்பான்? ஒரு ருத்ராட்ச மரத்தை வச்சு பாருங்க தெரியும். இது மாதிரி நல்லதோட போலியை கலந்து விடுறது இருக்கு பத்தியலா, இதை பண்ண முடியாது வேதத்துல. ஏன்னா அதோட அமைப்பே அது மாதிரி. நீங்க பொய்யா ஒரு விஷயத்தை அதுல கொண்டு சேர்க்கவே முடியாது. அப்பேற்பட்டதான வேதத்தை ராமாயணமா பண்ணினார். வகுத்த வான்மீகி என்பார் தீங்கவி செவிகல்லார தேவரும் பருகச் செய்தார். பொதுவா எந்த ஒரு காவியம், பயோகிராபி, சுயசரித்தம் அப்படின்னு எடுத்துட்டா எழுதறா, ரொம்ப பேர் எழுதுறா, அதுல எத்தனை பெர்சன்டேஜ் உண்மைங்கிறது யாருக்கு தெரியும்? நமக்கு கார்த்தால நடந்ததே மத்தியானம் ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறது. கார்த்தால நடந்த விஷயமே மத்தியானம் ஞாபகம் வர மாட்டேங்கிறது. ஒரு கால் முக்கியமான விஷயத்தை நாம ஞாபகம் வச்சுப்போம். சின்ன வயசுல நடந்தா ஞாபகம் வச்சுப்போம், நமக்கு மறக்காது. சின்ன வயசுல நான் இப்படிதான் எங்க அம்மா கையை பிடிச்சின்னு போனேன், இந்த கடையை பார்த்தேன், இந்த கடையில தான் எங்க அம்மா எனக்கு முட்டாய் வாங்கி கொடுத்தா அப்படிங்கிறதுலாம் ஏன்னா அது அது பதியிற வயசு. அது பின்னாடி காலத்துல நடந்ததெல்லாம் ஓரளவு தான் நாம ஞாபகம் வச்சுக்க முடியும், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்ப ஒருத்தரோட கதையை நாம் எடுத்துட்டோம்னா அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எந்த அளவு உண்மையா இருக்கும். உதாரணமே மகாத்மா காந்தி அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அவர் இங்கேருந்து வந்தார், இந்த ரயில் நிலையத்துல இறங்கினார், வலது காலை வச்சுதான் இறங்கினார், இந்த டீ கடையில தான் டீ குடிச்சார், எதையோ எழுதிட்டு போலாம், பின்னாடி வரவன் கேட்கவா போறான். அது மாதிரி இந்த ஃப்ராடெல்லாம் இதுல கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இந்த கதை யார சொல்றதோ அந்த கதைக்கு உரிய கதாநாயகனே இந்த கதையை கேட்டான். தேவரும் பருகச் செய்தார். ராமாயணத்தை உலகத்திலேயே பகவான் கதை கேட்டான் அப்படின்னா ரெண்டு மூணு கதை தான். பிரகலாத சரித்திரத்தை பகவான் கேட்டான் கிருஷ்ணாவதாரத்துல நேரடியா.
ராமாவதாரத்தை ராமாயணத்தை ராமர் முழுக்க கேட்டார், மேல வரும். அதுல ஏதாவது ஒரு இடத்துல வால்மீகி மாத்தி சொல்லியிருந்தார்னா, இல்ல இந்த இடத்துல அப்படி கிடையாது அப்படின்னு வால்மீகி சொல்லி ராமர் சொல்லியிருப்பாரே, அப்படி சொல்லல. மமாபி தத் பூதிகரம் பிரவக்ஷதே, எனக்கே இது க்ஷேமத்தை கொடுக்கிற மாதிரி இந்த ராமாயணம் இருக்கு அப்படின்னு பகவான் சொல்றார். அப்படின்னா ஒரு இடம் கூட பொய் கிடையாது. ஆங்கு அவன் மகிழ்ந்த நாட்டை அப்படி அனுபவிச்ச வால்மீகி அனுபவிச்ச ராமாயணத்தை மகான்கள் சொல்லி கேட்டு நானும் படிச்சு அனுபவிக்கிறத எனக்கும் அந்த ராமனை பத்தி பேசணும்னு தோணினது. நாலு பேர் பாட்டு பாடுறதே நாமும் பாடணும்னு தோணும். அது மாதிரி இந்த ராமனை பத்தி சொல்லணும்னு எனக்கும் தோணினது. எனக்கு அந்த தகுதி உண்டானால் கிடையாது. அப்ப நீ சொல்லலாமான்னால் ஆசை வெட்கம் அறியாது, ஆசைக்கு வெட்கம் கிடையாது. அதனால நான் சொன்னேன். நான் சொல்ற ராமாயணம் எப்படி வால்மீகி ராமாயணம் மாதிரியானால் நரவம் மாந்தி மூங்கையான் பேசலுற்றான் அப்படிங்கிறார். பிறவியில பேச முடியாததான ஒரு குறைபாடு உள்ளவர், ஒரு ஊமை, பிறவியிலேயே ஊமை, பேச்சு வராது. அது தெரியாதனமா போதையை தரக்கூடியதான மத்திய பானத்தை வேற பண்ணிடுத்துன்னா அது வாக்குல எப்படி இருக்கு? அது மாதிரி நாம் பேசுறது. நன்னா பேசுறவன் சாராயம் குடிச்சாலே உளருவான். பேச தெரியாதவன் குடிச்சா அவன் வாயில என்ன வார்த்தை வரும்? பேச முடியாதவன் எப்படி போத வஸ்து சாப்பிட்டுட்டு உளருவனோ அது மாதிரி ராமபக்திங்கிற போதையில நான் உளறினது இந்த ராமாயணம்னா. மூங்கையான் பேசலுற்றான் என மொழியலுற்றேன் அப்படி பேர்பட்ட ராமாயணம்.